ஐயா வணக்கம் ஐயா. உங்கள்கிட்ட ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் இப்படி கேள்வி கேட்கறதுக்கு வந்து எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி ஐயா. இவ்வளவு நாளைக்கு வந்து இந்த டிவியில உள்ளவங்க ரேடியோல உள்ளவங்க மட்டும்தான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க. எங்களுக்கு வந்து அந்த கேள்வி கேட்கறதுக்காக வாய்ப்பு கிடைக்காது. நீங்க எங்களை பார்க்க வந்தா கூட எங்களெல்லாம் பார்க்க வரமாட்டீங்க, அப்படியே நீங்க மேலோட்டோட போயிருவீங்க. அப்புறம் நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு என்ன உங்களை கூப்பிடுவோம் கைத்தட்டி. கார்ல வந்து ஏசி போட்டுட்டு போறதுனால நாங்க தட்டி கூப்பிட்டாலும் உங்களுக்கு கேட்காது. அதனால நீங்க அப்படி கேட்டாலும் நீங்க வந்து கேட்காத மாதிரி எல்லாம் போயிருக்கீங்க ஐயா, எங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப நாங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நேரத்துல வந்து எங்களுக்கு வந்து கேள்வி கேட்கறதுக்காக ஒரு வாய்ப்பு தந்திருக்கீங்க. அந்த வாய்ப்பு வந்து நாங்க ரொம்ப பெருசா மதிக்கிறோம். ஏன்னா கேள்வி கேட்கிற உரிமை வந்து எங்களுக்கு இருக்கு. ஆனா நாங்க இப்படி குனிஞ்சு குனிஞ்சே கொழுந்தெடுத்து எங்க நாங்களும் கேள்விக்குறிமாயே ஆகிட்டோங்கிறது தான் எங்க கவலை ஐயா. நான் ஆக்சிஜன் ஐயா கிட்டையும் வளர்ந்துகட்ட ஐயா கிட்டையும் கேள்விகள் இருக்கு, ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கேட்கணும். நீங்க ரெண்டு பேருமே வந்து எங்க ஊருக்கெல்லாம் நீங்க வருவீங்க, வந்து நீங்க வந்து எங்களுக்கு வந்து இப்படி இது அது செஞ்சு தரேன் இது செஞ்சு தரேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவீங்க. ஆனா ஒண்ணுமே நடந்த மாதிரி இல்லையா. நீங்க வந்து நீங்க நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்க, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நமக்கு வந்து நாங்க பார்ப்போம், நீங்க கார்கள் எல்லாம் போவீங்க, எங்களோட எங்க லயத்திலேயே எங்க வீடு பக்கத்துலயே இருந்துட்டு நீங்க வந்து இப்ப அங்க போய் பெரிய வசதியா இருக்கிறது ரொம்ப சந்தோஷம் ஐயா. இருந்தாலும் எங்க கேள்விகள்னு ஒண்ணு இருக்குதானே ஐயா, நாங்க கேட்கணும். எங்க புள்ள குட்டிகளுக்கெல்லாம் எதிர்காலத்துல அவங்க வந்து படிச்சு அவங்க முன்னுக்கு வரணும் இல்லையா? ஏன்னா நாங்களே இப்படியே முன்னுக்கு வந்து நாங்களே இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்க மாதிரி அவங்களும் கஷ்டப்படக்கூடாது. ஒரு காலத்துல அவங்களும் நல்ல நிலைக்கு வரணுங்கிறது தான் ஐயா எங்க ஆசை. அதுக்காக தான் ஐயா இந்த சின்ன கொஞ்சம் கேள்விகள் இருக்கு.
கேள்வி கேளுங்க, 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 நல்லா கேளுங்க.
அதான் ஐயா, முதலாவது யாருக்கிட்ட கேள்வி கேட்கணும் அப்படிங்கறத வந்து நான் முதலாவது ஆக்சிஜன் ஐயா கிட்ட ஒரு கேள்வி இருக்கு ஐயா. இப்ப நீங்க சொல்றீங்க தோட்ட மக்கள் எல்லாருமே வந்து எங்களுடைய உறவுகள் தான் சொல்றீங்க, எங்களுக்கும் உங்களுக்கும் என்னையா உறவு
என்ன உறவுன்னா தாத்தா பாட்டி உறவு தான். எங்க தாத்தாவோட உறவு தான் நீங்க எல்லாருமே வந்து. ஏன்னா அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க தாத்தா தான், எங்க தாத்தா தான் எங்க எல்லாரையுமே வந்து இங்க கொண்டு வந்தாரு. எங்க தாத்தாவுக்கு நீங்க வந்து மகன் மாதிரி, பேத்தி மாதிரி, நான் உங்களுக்கு அண்ணன் மாதிரி.
ஐயா? அதான் ஐயா நாங்களும் கேக்குறோம், எங்களுக்கும் உங்களுக்கும் என்ன உறவு? அதாவது ஐயா இப்ப மாமே மச்சான் உறவா, இல்ல நீங்க வந்து எங்க பங்காளியா, இல்ல நீங்க என் அக்காவை நீங்க கட்டி இருக்கிறீங்களா, என் மச்சானா, அப்படி இல்லாட்டி எங்க அம்மா வீட்டு தம்பியா, அண்ணனா, மாமாவா, தாய் மாமாவா, இல்ல எங்க அப்பா வீட்டு தங்கச்ச கட்டிருக்க மாமாவா, இல்ல எங்க அம்மா வீட்டு தங்கச்ச கட்டிருக்க சித்தப்பாவான்னு கேக்குறோம் ஐயா. என்ன உறவுன்னு கேக்குறோம்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஏன்னா நீங்க எல்லா இடத்துலயும் சொல்றீங்க தோட்ட மக்கள் எல்லோருமே வந்து எங்கள் உறவுகள் உறவுகள்னு, அதான் என்ன உறவுன்னு கேக்குறோம்.
இல்ல தாத்தா மச்சான் மாமன் சித்தப்பா பெரியப்பாவா இருக்க தேவையில்லையே உறவுக்கு. அப்படியெல்லாம் இருக்க தேவையில்லையே உறவுக்கு. இப்படியெல்லாம் இருந்தா தான் உதவி செய்யணுமா?